தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் ஊர்வலம் சட்டமன்ற உறுப்பினர் நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் முன்னாள் முதல்வர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மாபெரும் ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் காமராஜர் பாலம் அருகில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு ஒன்றிய திமுக செயலாளர் நத்தம் பிரதீஷ், ஒன்றிய குழு உறுப்பினர் ராஜேஸ்வரி, தெற்கு ஒன்றிய செயலாளர் அன்பரசன், தாழையாத்தம் பஞ்சாயத்து தலைவர் அமுலு அமர் ஆகியோர்கள் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அதேபோல் குடியாத்தம் நகர திமுக சார்பில் பிச்சனூர்பேட்டை பகுதியிலிருந்து மேளதாளங்கள் முழங்க மற்றும் சிலம்பாட்டத்துடன் மாபெரும் ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் அண்ணாவின் சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் அன்னதானம் வழங்கினார். இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள் அரசு, புவியரசி, குகன், ஜாவித், ஹசினா ஹபீர், மனோஜ், சுமதி மகாலிங்கம், நவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் நகர மதிமுக சார்பில் நகர செயலாளர் ஆட்டோ மோகன் தலைமையில் மாவட்ட செயலாளர் கௌதம் கலந்து கொண்டு அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அண்ணாவின் புகழ், தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகுத்தறிவு சுடர் தந்தை பெரியாரின் புகழ்.